Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ Zee5ல தமிழ் டப்பிங்ல இருக்க மலையாள படம். படத்தோட name JSK Janaki V vs State of Kerala. இந்த படம் ஒரு Courtroom drama movie. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணி Comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோயின் அனுபமா பரமேஸ்வரன் பெங்களூர்ல ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட நேட்டிவ் கேரளா. அவங்களோட நேட்டிவ் பிளேஸ்ல நடக்கிற ஒரு ஃபெஸ்டிவலுக்காக பெங்களூர்ல இருந்து அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட நேட்டிவ் பிளேஸ்க்கு வராங்க. அனுபமா பரமேஸ்வரனுக்கு அப்பா மட்டும்தான், அம்மா கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் செல்லமா வளர்ந்துருப்பாங்க. வந்து ஃபெஸ்டிவல்லாம் முடிச்ச பிறகு அவங்க ஃப்ரெண்ட்ஸை ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போறாங்க. போற வழியில பேக்கரியில ஸ்நாக்ஸ் ஜூஸ்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. பட் அங்க குடிச்சிட்டு இருக்கப்பே நடக்கிற சில விஷயங்கள்னால பாதியிலே ஜூஸ் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்த பிறகு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் ஹீரோயின் பஸ் ஏற்றி விடுறாங்க. பஸ் ஏற்றி விட்ட பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது அவங்க கையில இருந்த அவங்களோட மொபைல் பேக்கரியில மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாரி. சரி ஓகே, பேக்கரியில போய் மிஸ் ஆன போனை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாரி போறாங்க. அங்க போய் போனை எடுக்க பாக்குறப்ப பின்னாடியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க அவங்க மேல குளோரோஃபார்மை ஸ்ப்ரேயா அடிச்சு மயக்கம் அடைய வச்சிடுறாங்க. திரும்பி இவங்களுக்கு மயக்கம் தெளிகிறப்பதான் அவங்க ரேப் பண்ணப்பட்டிருக்கு தெரியுது. அடுத்தடுத்து நடக்கிற சில சம்பவங்கள்னால அவங்க அப்பா இறந்து போறாங்க. ஹீரோயினும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போய் மயக்கம் அடைஞ்சு இவங்க ரேப் பண்ணப்பட்டதும் போலீஸ்காரங்களுக்கு தெரிய வருது. இந்த கேஸ் அடுத்த கட்டம் நகர்வா கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்ல ஹீரோயினுக்கு ஆப்போசிட்டா வாதாடுறதுக்காக ரொம்ப ஃபேமஸான வக்கீலான sureshgopi வராரு. இதுக்கப்புறம் இந்த கேஸ் எதை நோக்கி போகுது, ஹீரோயினுக்கு ஆப்போசிட்டா எதுக்கு sureshgopi வாதாடுறாரு, ஹீரோயினுக்கு நியாயம் கிடைச்சிச்சா இல்லையா, யார் இவங்களை ரேப் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் JSK. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டாவே இருந்துச்சு, எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொன்னா sureshgopi ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மாஸ் ஹீரோவான வக்கீல் அந்த மாதிரி கேரக்டர் தான் அவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்ததா ஹீரோயின் அனுபமா பரமேஸ்வரன் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த படத்துல நடிக்கிறதுக்கு பயங்கரமான ஸ்கோப் இருந்துச்சு. அதை அவங்க கரெக்டாகவும் பர்ஃபார்மன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டார்டிங் நல்ல சுவாரஸ்யமா ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள்னு படம் நல்ல ஃப்ளோவாக போகுது. ஒன்ஸ் இந்த கேஸ் கோர்ட்ல வந்த பிறகு ஹீரோயினுக்கு ஆப்போசிட்டா sureshgopi வந்த பிறகு கேஸ் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. பட் அதுக்கப்புறம் போக போக அங்க வாதாடுற விஷயங்கள்லாம் பெருசா சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சின்ன கண்டென்ட்டை வச்சு அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் இன்ட்ரோல் அப்ப நடக்கிற விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் என்னடா இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓரளவு சுவாரஸ்யமா இருந்துச்சு. அப்படியே செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இன்டர்வல் ஸ்டார்ட் ஆன பிறகு படத்தோட சீன்ஸை பார்க்க ஆரம்பிச்சதுமே படம் எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு. பட் யார் குற்றவாளி அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ண முடியல. அடுத்தடுத்து நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் கிளைமேக்ஸ்ல இவங்க ட்விஸ்ட் மாரி சில விஷயங்கள், அந்த யார் கிரிமினல் அப்படிங்கிறத ரிவீல் பண்ற விஷயங்கள் ஒரு சுவாரஸ்யமா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல இவங்க சொல்ற மெசேஜும் கண்டிப்பா இந்த காலகட்டத்துக்கு ஒரு தேவையான மெசேஜ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள் நல்லா இருந்துச்சு, சில இடங்கள் சுமாரா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல லாஜிக்கலா சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகவும் இல்லை. கமர்ஷியல் விஷயத்துக்காக கிளைமேக்ஸ்ல அந்த ஃபைட்லாம் தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டும் நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சு. நீங்க கோர்ட் ரூம் டிராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸா இருந்தா இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லாட்டியும் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம். இப்ப Zee5ல தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.